ஹாய் friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன் ஏற்காடு போயிட்டு வந்ததுன்னு. இப்போ வந்து இந்த வீடியோ வந்து ஏற்காடு lake பற்றி போடலாம். lake வீடியோ அது. ஏற்காடு லேக்கில் வந்து போட்டிங் போயிருந்தோம். பாருங்கள் friends, எவ்வளோ நல்லாயிருக்கு. ஏதோ ஒரு நாள் நம்மளுக்கு மைண்ட் சேஞ்சுக்கோசரம் இந்த மாதிரிலாம் நம்ம டூரிஸ்ட் பிளேஸ்லாம் போகிறோம். அதுவும் குழந்தைங்களுக்கு இப்போ வெக்கேஷன்னால அவங்களும் என்ஜாய் பண்ணுவாங்க. அவங்க மட்டும் இல்லை, நம்மளுக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மைண்டு. பாருங்கள், Yercaud lake view point இது. நாங்கள் போட்டில் போயிட்டு இருந்தப்போ ஷூட் பண்ணது. இதில் வந்து போட்டுக்கு வந்து மோட்டார் போட் இருக்குது, மோட்டார் போட் இருக்குது. அப்புறம் பெடல் போட் இருக்குது. அது 4 பேர் போகிறது, 8 பேர் போகிறது, 6 பேர் போகிறது, அந்த மாதிரி நிறையா அங்கே வந்து போட்டு வச்சுருக்காங்க. நம்மளுக்கு எந்த மாதிரி வேணுமோ நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். 2 பேர் கூட இருக்குதுன்னு நினைக்கிறேன். பெடல் போட்டு வந்து 4 பேர்த்து இருக்குது, 2 பேர்த்து இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி சார்ஜஸ் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து அது இல்லாமல் அந்த துடுப்பு போட்டு அவங்க ஒருத்தர் உட்காந்து அவங்க இன்சார்ஜ் எடுத்து நம்மளை கூப்பிட்டு போவாங்க. அந்த மாதிரி போட்டில் நாங்கள் போனோம். இங்கே பாருங்கள் friends, இதெல்லாம் இது வந்து லேக்கில் வந்து போட்டிங் போகும்போது அதை வச்சு கொஞ்சம் என்னால் முடிஞ்ச சின்னதாக எடுத்திருக்கேன் வீடியோஸு. அதே மாதிரி அந்த கார்னரில் வந்து ரெட் கலரில் ஒரு கொடி மாதிரி நட்டு வச்சுருக்காங்க. ஏன் அப்படின்னு அவங்கக்கிட்ட கேட்டோம். அதுக்கு அவங்க சொன்னாங்க, அந்த பக்கம் அதை தாண்டி போகக்கூடாது, எந்த போட்டும் போச்சுன்னா அது வந்து டேஞ்சராக இருக்கும், ரொம்ப வந்து ஆழமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். பாருங்கள், லேக்லேருந்து இது எடுத்தது. நாங்கள் போகிறப்ப லைட்டாக தூறல் வேறு போட்டுச்சு. அதனால் ரொம்ப அதிகமாக அதுலேருந்து வியூ பாயிண்ட்ஸ்லாம் என்னால் கவர் பண்ண முடியல. லைட்டாக தூறிடுச்சு. அதுக்கப்புறம் பாதி தூரத்துக்கு அப்புறம் கொஞ்சம் நின்றுடுச்சு. இங்கே பாருங்கள், அட்லீஸ்ட் நம்ம யாராவது போக முடியாதவங்க இந்த வீடியோ பார்க்கும்போது நாங்கள் நீங்களும் போன மாதிரி ஃபீல் பண்ணுறதுக்கோசரம் அந்த தண்ணியிலேருந்தே பக்கத்துலேயே இருந்து எடுத்தேன். இதை பார்க்கும்போது அட்லீஸ்ட் மனசுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பாருங்க, இது வந்து மோட்டார் போட்டு. இது வந்து சார்ஜஸ் கொஞ்சம் அதிகம். இதில் வந்து எத்தனை பேருன்னு எனக்கு சரியாக தெரியல, பட் சார்ஜஸ் அதிகம். அதுக்கு நம்ம சூஸ் பண்ணுற போட்டை பொறுத்து அந்த சார்ஜஸும் அவங்க போட்டு வச்சுருக்காங்க. இது வந்து தமிழ்நாடு டூரிசம் கார்ப்பரேஷன் அவங்களோட இது, அவங்கள கண்ட்ரோலில் இருக்குது. இது தமிழ்நாடு கவர்மெண்ட்டோடது. ப்ரைவேட் போட்லாம் இருக்கிற மாதிரி தெரியல எனக்கு. எல்லாமே கவர்மெண்ட்டோட தான். அதனால் ரொம்ப அதிக ரேட்டுன்னு சொல்ல முடியாது. இது இந்த பிளேஸ் வந்து பீக்கு பார்க்குன்னு சொல்லிட்டு அந்த பேர்ட்ஸுக்குன்னு சொல்லிட்டு ஒரு இது வச்சுருக்காங்க. இது வந்து அங்கேருந்து ஒரு 2-3 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது இந்த இது. இங்கே வந்து பேர்ட்ஸ் ஃபுல்லாக இருக்குது. உள்ளுக்குள்ளே போனீங்கன்னா இதுக்கு வந்து பெரியவங்களுக்கு 200 300 ரூவான்னு நினைக்கிறேன். சின்னவங்களுக்கு 200 ரூவா என்ட்ரி டிக்கெட்டு. இங்கே பாருங்கள், பெரியவங்களுக்கு 300 ரூவா, சின்னவங்களுக்கு 200 ரூவா. இதில் வந்து பேர்ட்ஸ் எல்லாம் இருக்குது. வேணுங்கிறவங்க போய் பாருங்கள். Thank you for வாட்சிங் this video friends.